யாழ்ப்பாணம் அளவெட்டியை பிறப்பிடமாகவும் மல்லாகத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி பொன்னம்பலம் தங்கம்மா அவர்கள் பதினேழு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சின்னத்தம்பி நாகம்மா தம்பதியினரின் அன்பு மகளும், முருகேசு சின்னத்தங்கம் தம்பதியினரின் அன்பு மருமகளும், காலம் சென்ற முருகேசு பொன்னம்பலம் அவர்களின் பாசமிகு மனைவியும், காலம் சென்ற கனகலட்சுமி, மகாலட்சுமி அமிர்தலிங்கம், காலம் சென்ற விஜயலட்சுமி, நிர்மலாதேவி மகாலிங்கம் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், காலம் சென்ற கந்தசாமி, சண்முகராசா, சுசீலாதேவி, காலம் சென்ற சிவராஜா, அருமைநாதன், வாசுகி ஆகியோரின் அன்பு மாமியாரும், காலம் சென்ற அழகரத்னம், சரஸ்வதி, காலம் சென்றவர்களான முருகையா, கணேசமூர்த்தி ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற வைத்திலிங்கம், சின்னத்துரை, செல்லையா ஆகியோரின் அன்பு மைத்துனியும், அகிலன், மணிவண்ணன், பார்த்தீவன், அனூஷியா, அஜந்தா, கஜவரன், தனுஜா, நாகசனி, நவநீதன், அமிர்தரூபி, அமிர்தகரன், சுகிர்தா, கோகிலா, காலம் சென்ற தர்மினி, ரமா, காலம் சென்றவர்களான தர்ஷிகா, கண்ணதாசன் மற்றும் ஷர்மிளா, ஆஹன்யா, சண்முகப்பிரியன், பவித்ரன், பவதா, ருக்ஷா ஆகியோரின் அன்பு பேத்தியும், சந்தோஷ், ஆருஷன், ஆதர்சன், அஸ்விதன், அறிவன், அபூர்வன், சாத்விகா, சரோன், சைந்தவி, சர்விக், சாத்விக், தேன் நிலவன், அஹரன், பிரவீனா, ஜியானுசன், துளசிகா, நிதுசன், சகிசன், கோவர்சன், ஹேது, நிதுசன், கரணியா, ஐஷயா, அப்பிகா, ஜீவிதன், பிதுஜன், சாகித்யன், ஜிஷாலினி, வர்மிஷன், அகிலயா, ஆரூஸ், ஜனிஸ், ரியா, அன்பன், ஆனந்தன் ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.